எறும்புகளைப் பற்றிய ஆச்சரியமூட்டும் சில உண்மைகள். எறும்புகள் சிறிய உயிரினங்களாக தோன்றினாலும் அவை நம்ப முடியாத திறன்களைக் கொண்ட சமூக விலங்குகள். உலகில் 12,000க்கும் மேற்பட்ட எறும்பு வகைகள் உள்ளன. ஒவ்வொரு எறும்பு கூட்டத்திலும் ராணி எறும்பு முட்டையிடும் முக்கிய பணியை செய்கிறது. சில எறும்பு வகைகள் தங்கள் உடல் எடையை விட 50 மடங்கு அதிக எடையை தூக்க முடியும். எறும்புகள் தங்களுக்குள் தகவல்களை பரிமாறிக்கொள்ள ஃபெரோமோன்கள் எனப்படும் ரசாயன சிக்னல்களை பயன்படுத்துகின்றன. அவற்றின் காலனிகள் பெரிய நகரங்களைப் போலவே சிக்கலானவை. ஒவ்வொரு எறும்புக்கும் ஒரு குறிப்பிட்ட வேலை ஒதுக்கப்பட்டுள்ளது. சில எறும்புகள் இலைகளை வெட்டி அவற்றை பூஞ்சைகளுக்கு உணவாக கொடுத்து பின்னர் அந்த பூஞ்சைகளை உண்கின்றன. இன்னும் சில எறும்புகள் மற்ற பூச்சிகளை பிடித்து அவற்றை தங்கள் காலனிக்கு கொண்டு செல்கின்றன. எறும்புகள் விவசாயிகளாகவும் வேட்டையாடுபவர்களாகவும் குப்பைகளை அகற்றுபவர்களாகவும் செயல்படுகின்றன. அவை பூமியின் சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.